இது பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த லிங்க் கொஸ்டின் பேப்பரோட பிடிஎஃப் வேணும்னா ஜஸ்ட் என்னோடய வெப்சைட் போங்க. இல்லை நான் கிவன் லிங்க்கு கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அந்த கொஸ்டின் பேப்பர்லேயே கீழே பாட்டமில் பிடிஎஃப்பில் கொடுத்துருப்பேன். இல்லை அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஓப்பன் ஆகும். இல்லைன்னா just go to Ravi test பேப்பர்ஸ்னு போங்க. ரவி டெஸ்ட் பேப்பர்ஸ் போனீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள் ரவி டெஸ்ட் பேப்பர்ஸை. அதில் பாருங்கள், Ravi test paper dot com அதில் போய்டுங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள் அது இதை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து சிபிஎஸ்சி தனியாக கொடுத்துருப்பேன், ஸ்டேட் போர்டு தனியாக கொடுத்துருப்பேன், டிஎன்பிஎஸ்சி, நீட்டு, ஜேஇன்னு கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு கிளாஸ் வைஸ் வேணால் சிபிஎஸ்சி கிளிக் பண்ணால் அதில் கிளாஸ் வைஸஸில் இது இருக்கும். அந்த மெட்டீரியல்ஸ் மாத்திரம் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு நீட் ஓப்பன் பண்ணி காட்டுங்க பாருங்கள். நீட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு கொஸ்டின் பேப்பரில் வியூ பிடிஎஃப் அப்படின்னு இருக்குது. வியூ பேப்பர் இருக்குல்ல, அந்த வியூ பேப்பர் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகிடும். அதை அந்த டவுன்லோட் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு மெத்தடு ஈஸியாக டவுன்லோட் பண்ணுறது கொஸ்டின் பேப்பர்ஸை. இது மாதிரி பழைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி இதில் ஒன்று பண்ணி Ravi test paper dot in ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பிக்சர் ஃபார்மேட் இருக்கும். அது கிளாஸ் வைஸ் ஹெட்டிங்லாம் டேக்கில் கொடுத்துருப்பேன் மேலே. அதை கிளிக் பண்ணி அந்த மாத்திரம் ஓப்பன் ஆகும். எல்லாம் பிக்சர்ஸாக ஓப்பன் ஆகும். பட் எல்லாமே இதில் நிறைய மெட்டீரியல்ஸ் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு ஓல்டு மெட்டீரியலும் கிடைக்கும். டாட் காம் வந்து இப்போ தான் ஆரம்பித்தது. அதனால் டூ இயர் டூ மந்த்ஸ் தான் ஆகுது அது. அதனால் அவ்வளோ மெட்டீரியல்ஸ் இருக்காது. இதில் வந்து ஓல்டு மெட்டீரியல் நிறையா இருக்கும். இல்லை நீங்கள் Ravi test papers, Ravi maths tuition centre test papers போட்டிங்கன்னா அதுலேயும் பழைய பேப்பர்ஸ்லாம் நிறையா கிடைக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு மாத்திரம்.